ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அடியேன் சிவகு sathyaseelan குருக்கள். இது ஆன்மீகமே ஆனந்தம்.
எல்லோருக்குமே திடீர் அதிர்ஷ்டத்தின் மேல ஒரு அடிப்படையான நம்பிக்கை இருக்கும். நான் அதிர்ஷ்டசாலியா, நான் அதிர்ஷ்டசாலியா பிறந்திருக்கிறேன் அப்படின்ற கேள்விகள்லாம் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. இந்த அதிர்ஷ்டத்தை ஒரு தனி மனிதன் எவ்வாறு உருவாக்கிக்கலாம்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதிர்ஷ்டம் வேறுபடுமா? இப்படிப்பட்ட பல கேள்விகள் என்னிடத்துல நிறைய பேர் கேட்குறீங்க. அதிர்ஷ்டத்துக்கு காரகனே சுக்கிரன் தான். அதை அதிகமா கொடுக்கறது யாருன்னா ராகு தான். அப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு வகையில குருவோடு சுக்கிரன் அப்படின்ற தொடர்பு ஏற்பட்டாலும், அதுபோல சுக்கிரனோடு குருவினுடைய தொடர்பு ஏற்பட்டாலும் அந்த ஜாதகம் ஒரு தனித்துவமான அதிர்ஷ்டம் பெற்ற ஜாதகம் தான். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கிரகங்களுமே பாத்தீங்கன்னா நல்ல சுபகாரகத்துவத்தை பெற்ற ஒரு அமைப்பு. ஸோ இவர்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில எல்லாமே சுபமா தான் இருக்கும். ஒருவேளை இதை தாமதிக்கக்கூடிய கிரகங்களான சனியோ கேதுவோ பார்வை விழுந்தால், அதாவது சேர்க்கையை விட இப்ப குரு சனி சேர்க்கை, சுக்கிரன் சனி சேர்க்கை விட இவர்களுக்கு பார்வையினுடைய பலன் சற்று மந்தப்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது லக்னாதிபதியை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி லக்னம் இதுதான் பாத்தீங்கன்னா ஜாதகருடைய தன்மையை குறிக்கிறது. இந்த லக்னாதிபதி லக்னம் என்பது சுப கிரகத்தினுடைய தன்மையை பெறும் பொழுது, சுப கிரகத்தினுடைய பார்வையை பெறும் பொழுது அது நிச்சயமாவே பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் செய்த ஜாதகம் தான். அப்போ அதிர்ஷ்டத்தை நாம பெறுறதுக்கு இங்க யாரு நமக்கு துணை புரிகிறா? ஒன்னு சுக்கிரன் துணை புரிகிறார், மற்றொன்று குரு பகவான் துணை புரிகிறார். அப்போ குரு பகவானுடைய காரகமும் சுக்கிரனுடைய காரகத்தையும் நாம என்ன பண்ணணும், இங்க கொண்டு வரணும். அப்ப என்ன செய்யலாம்? இப்ப குரு பகவானுடைய காரகம் என்ன, குரு பகவானுடைய காரகமாக இருப்பது எல்லாம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது யானைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வெள்ளை யானை அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கும். இந்த வெள்ளை யானை அப்படின்ற நமக்கு பொதுவா வீட்டுல வெள்ளை யானை விக்கிரகங்களோ அல்லது மரத்தாலான யானை விக்கிரகங்களோ அல்லது பாத்தீங்கன்னா ஐம்பொன்னோ பித்தளையோ ஏதோ ஒரு மெட்டல்ல யானை துதிக்கையை தூக்கிய வண்ணம் இருக்கக்கூடிய யானை பொம்மைகளை நாம பூஜை அறையில அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பூஜை அறையில யானையினுடைய தன்மை இருக்கும் பொழுது குரு உச்சம் பெற்ற அமைப்பை, அதாவது கடக ராசியினுடைய காரகத்துவத்தை அது உருவாக்குது. அப்ப கடக ராசியினுடைய மிகப்பெரிய காரகத்துவம் என்ன அப்படின்னா கோபமின்மை, நல்ல அம்பிகையினுடைய அருளை பெறுவது, அது போல வாழ்க்கையில சுகபோகமாக தடையில்லாமல் எல்லாமே கிடைக்கிறது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவினுடைய காரகம் தான். அதிலும் குறிப்பா பூஜை சங்கல்பம் வெற்றி பெறுவதற்கு நமக்கு யானையினுடைய பங்கு மிக முக்கியம். அதனால தான் அந்த காலத்துல யானையை வந்து ஆலயத்தின் முன்னால நிறுத்தினது உத்தம பலனா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய நாடி, சந்திர நாடி அப்படின்ற இரண்டு நாடிகள் இருக்கிறது. இதுல எந்த நாடி ரெண்டு நாடியுமே ஒரே நேரத்துல வேலை செய்யும் பொழுது அதற்கான பலனை நம்ம நினைச்சோம்னா ரெண்டு நாடியுமே கரெக்டா ரெண்டு சுவாசமும் சீரா போய்கிட்டு இருக்கிறப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அது 100% சக்சஸ் அப்படின்றது தான் நமக்கு வாசியோகம் நமக்கு சொல்லுது. ஸோ இதுதான் நம்மளுடைய முன்னோர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நாடிகளுமே ஒரே நிலையில வேலை செய்யக்கூடிய உயிரினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது யானை மட்டும்தான். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல நம்ம ஆலயத்துக்கு போறோம், ஆலயத்துல போயிட்டு நம்ம தெய்வ சங்கல்பம் பண்றோம். அந்த தெய்வ சங்கல்பம் பண்ணி வந்துட்டு யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கணும்ன்ற ஒரு நியதியை நம்ம முன்னோர்கள் அங்க வச்சாங்க. ஏன் வச்சாங்க? நம்ம கோவிலுக்கு போறோம், நல்லது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும்னு பகவான் தரணுன்ற ஒரு கால நியதிய வீட்டினுடைய, அதாவது கோவிலுடைய வாசல்ல நம்ம என்ன பண்றாங்கன்னா யானையை நிறுத்துறாங்க. அப்போ அந்த இரண்டு நாடியுமே சரியாக வேலை செய்யக்கூடிய அந்த உயிரானது மனிதர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் எண்ணத்தால் என்ன நினைத்திருக்கிறோமோ அது 100% சக்சஸ். இதுதான் அடிப்படையான உண்மை. ஸோ இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த யானையே அங்க இருந்து நமக்கு அவ்வளவு அருள் புரியும் பொழுது இன்னைக்கு எல்லாருமே அதுக்காக யானையை வீட்டுல கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், யானையினுடைய விக்கிரகங்களை நாம அந்த உருவத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல குரு உச்சம் பெற்ற தன்மையினுடைய கேட்டகரி உருவாகுது. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பூஜை அறையில கட்டாயமா யானையினுடைய படம் அல்லது யானையினுடைய சிலை இருக்க வேண்டியது மிக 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 அவசியமான ஒன்று. இது முதல் விஷயம். சரி, இது குரு காரகம். சுக்கிரன் காரகம் அப்படின்னா யார் வராங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு ரெண்டு கேட்டகரி. இப்ப சுக்கிரன்ல ரெண்டு விஷயம், ஒன்று வெள்ளை குதிரை, மற்றொன்றுன்னு பார்த்துட்டீங்கன்னா காளை மாடு. இது ரெண்டுமே சுக்கிரனுடைய காரகமாகவே வருகிறது. இப்போ இந்த வெள்ளை குதிரையும் காளை மாட்டையும் நாம விக்கிரகங்களாக எங்க வைக்கலாம்? இப்ப குதிரையே நிறைய பேர் நிறைய கடைகள்ல பார்த்திருப்பீங்க. இப்ப பெயின்சி வாஸ்துலயே சொல்லப்பட்டிருக்கு, குதிரை வந்து குதிப்பது போல, குதிரை வந்து பொன் மூட்டைகளை எடுத்துட்டு போறது போல, அது போல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திருப்போம். அது போல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை குதிரையையும் அது போல காளை மாட்டினுடைய உருவத்தையும் நாம எங்க வைக்கணும் அப்படின்னா தாராளமா வீட்டினுடைய வரவேற்பறையில வைங்க. இந்த வரவேற்பறையில நம்ம வைக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு தடையில்லாத வருமானத்தை அது இரட்டிப்பாக்குகிறது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், சுக்கிரனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய புதன் காரகம், அதாவது புதன் காரகம்னா மூன்றாம் இடம். அப்ப பல பேர் கூடியிருக்கிறத மிதுன ராசி சொல்லுது. அப்ப மிதுன ராசியினுடைய அமைப்பு தான் வீட்டுடைய வரவேற்பறை. அப்ப நம்ம அந்த இடத்துலதான் நம்ம நிறைய பேர் பல நிலையில பல உறவுகள் கூடி அந்த இடத்துல உட்கார்றது வரவேற்பறை தான். அப்ப அந்த இடத்துல நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், ரிஷபத்தையும் மிதுனத்தையும் இணைக்கக்கூடிய கேட்டகரியை நம்ம கொண்டு வரோம். அப்ப புதன்ல சுக்கிரனுடைய காரகம் படணும். அப்ப சுக்கிரனுடைய காரகம் என்ன? நிதி. அப்ப நிதி தன்மை என்பது எதை குறிப்பது? நல்லா பாத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து காளை மாடு தான் நமக்கு வந்து நிதி நிறுவனங்கள் பற்றின விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லுது. அதற்கு அடுத்தபடியா வெள்ளை குதிரை. இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் பார்க்கலாம், வெள்ளை குதிரைக்கு சுக்கிரஹோர பூஜையில மொச்சை கொடுக்கப்படும். அதனால இந்த வெள்ளை குதிரை வந்து 7 குதிரை ஓடுமா? அதுனா அது கிடையாது. நான் சொல்றது வெள்ளை குதிரைய தாராளமா ஒரு புல்வெளியில ஓடுற மாதிரி, ஒரு தோட்டத்துல ஓடுற மாதிரி நமக்கு வந்து இருக்கும் பொழுது இந்த இடத்துல காளை மாடு வெள்ளை குதிரை இரண்டையுமே நீங்க வந்து படமாகவும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இரண்டையுமே சிலையாகவும் இந்த வரவேற்பறையில வைக்கலாம். இப்போ இந்த 3 கான்செப்டை நீங்க வீட்டுக்குள்ள புகுத்தும் பொழுது அந்த இடத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னா என்னன்னா நமக்கே தெரியாது, எதிர்பாராத நிலையில எல்லாம் நமக்கு நல்ல வரவுகள் கிடைக்கும். என்னைக்கோ கொடுத்த பணம் திடீர்னு நமக்கு வரும். ஏதாவது ஒரு வகையில நாம நல்ல தகவலை கேட்டுட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த அமைப்புகள் நமக்கு ஏற்படுத்துவது என்பது என்னுடைய அனுபவ உண்மை. இன்னைக்கும் என்னுடைய அலுவலகத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நான் தாராளமா செய்து வைத்திருப்பேன். ஏன்னா நான் என்ன மக்களுக்கு சொல்கிறேனோ அதை நான் முதலில் பின்பற்றுகிறேன் என்பதனுடைய அடிப்படை தான் இங்க அடிப்படையான விஷயம். சோ இதை நீங்க தாராளமா பண்ணுங்க. சரி, இதற்கு தனியா ஏதாவது இறை வழிபாடு உண்டா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதானா நமக்கு அதிர்ஷ்டத்தை நமக்கு அது இஷ்டம் இல்லாம தன் இஷ்டமாக கொடுப்பதற்கான வல்லமையை யார் தருகிறாள் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையில இருக்கக்கூடிய அதுல வந்து கீழ்த்திருப்பதின்னு சொல்லக்கூடிய பத்மாவதி தாயார் தான். இந்த பத்மாவதி தாயார் வந்து மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபம் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்போ முடிந்தவரை நீங்க என்ன பண்றீங்கன்னா நம்ம ஏழுமலை செல்லும் பொழுதெல்லாம் பத்மாவதி தாயாரை போய் தரிசனம் பண்ணுங்க. அந்த தரிசனம் பண்ணும் பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறது, உங்களால முடியும் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு வெள்ளி தாமரை வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய எவ்வளோ எடை போடுறீங்க என்னன்றது உங்களுடைய தன்மை பொறுத்து. அந்த வெள்ளி தாமரை ஏதாவது ஒரு சின்ன சைஸ்லயாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா அம்பாளுடைய உண்டியல்ல நீங்க காணிக்கையா செலுத்திட்டு நீங்க என்ன பண்றீங்க, அம்பால நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இது போல நீங்க உங்களுடைய தொழில் நிலையில வெற்றி அடையணும், உங்க தொழில அதிக திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படணும், உங்களுடைய குடும்பம் சுபபலத்தை அதிகமா பெறணும்னா இந்த பத்மாவதியினுடைய தாயாருடைய வழிபாட்டுல வெள்ளி பொருட்கள், அது வெள்ளி தாமரை சமர்ப்பிப்பது மிக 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 நல்ல பலன். ஏன்னா அனுஷம் என்பது தாமரையினுடைய வடிவம், அனுஷத்தினுடைய அம்சமாக இருப்பது தான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அடிப்படையான அமைப்பு. ஸோ அங்க போயிட்டு வரலாம். ஸோ அதற்கு அடுத்தபடியா அம்பாளுடைய முழு பரிபூர்ணமான நிலை எங்க இருக்கிறது அப்படின்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளிடம் இருக்கிறது. அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போயிட்டு நாம வந்து வழிபடுவதன் வாயிலாகவும் இதே பத்மாவதி தாயார்கிட்ட செஞ்ச அதே நிர்ணய பலனை நம்ம ஆண்டாள் நாச்சியார்கிட்ட செய்வதன் வாயிலாகவும் நமக்கு நல்ல பலன் உண்டு. சரிங்க, இப்ப இவங்க ரெண்டு பேர்கிட்ட செஞ்சாதான் நமக்கு நல்ல பலன் இருக்குதா? வேற எதுவுமே கிடையாதுன்னா உங்க ஊர்ல தனித்துவமாக இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள்ல நிச்சயமா தாயார் இருப்பாங்க. அவங்களுக்கு தாராளமா நீங்க செய்யுங்க. நிச்சயமா அதற்கான பண வரவுகளையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அது உங்களுக்கு இரட்டிப்பாக பெற்றுத்தரும் என்பதே அடிப்படையான உண்மை. ஆக திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யானை பொம்மை, குதிரை, காளை இதை மூன்றையும் நாம வைத்து பார்ப்போம். விசித்திரமான பரிகாரம், ஆனா வாழ்க்கையில வித்தியாசமான பல வெற்றிகளை அது என்னுடைய வாழ்க்கையில் வழங்கியது. நீங்களும் அனுபவித்து பார்த்து நல்ல பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகிறேன்.
இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல ஆன்மீகத்தில் ஆனந்தத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா.